ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்துல கட்சிகள் அரசியல் செய்வது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இது போன்ற வழக்குகள்ல கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் அனைவரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அடிப்படையாக நீங்களும் நானும் நிகழ்ச்சிகள்ல பேசிட்டு இருந்த சில கருத்துக்களை, அதாவது ரொம்ப அடிப்படையான விஷயங்களை கேள்விகளாகவும் எழுப்பியிருக்கிறாங்க. இங்கு பாலின சமத்துவம் நிலவுகிறதா, பெண்களை பற்றிய நம்ம பார்வை என்ன, இதெல்லாம் சரி செய்யாம எப்படி எல்லா விஷயங்களும் வேறு மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான டோன்ல பல கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல விதமா பார்க்குறேன். நம்ம என்னென்ன சொல்லிட்டு இருந்தோமோ அதை உயர் நீதிமன்றத்திலிருந்து அது வரும்பொழுது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இவங்க எல்லாரும் Politics பண்ணுங்கிறதுக்காக தான். அந்த பெண்ணு மேல யாருக்கும் எந்த அக்கறையும் கிடையாது. இதை வச்சு Tamilnadu கவர்மெண்ட் வந்து எம்பராஸ் பண்ணிடலாமா? ஏற்கனவே சில மந்திரிகளை வந்து தேவையில்லாம வாய விட்டுருக்காங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து இப்போ இது பண்ண பார்க்குறாங்க. முதல்ல அவங்க பண்ண, நான் திரும்பவும் நினைக்க சொல்றேன், மந்திரிகள் முதல்ல பண்ண ரொம்ப பெரிய தவறு, அவன் திமுக காரன் இல்லை, யாருக்கு கவலை அந்த ஆள் திமுகவா இல்லையான்னு. He is a criminal, he will be treated as a criminal. ஏன்னா திமுக உள்ள எல்லாருமே வந்து மனசாட்சி இவங்க காப்பாத்திக்கிட்டு இருக்காங்களா? திமுக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து தூய்மையா இருக்க முடியுமா? மனுஷ ஆசாபாசங்கள் இருக்காதா? அப்படி தப்பு பண்ணான்னா இந்த இதுல வந்து ட்ரக் இதுல வந்து விஷயத்துல வந்து ஒருத்தர் பிடிச்சாங்க. பிடிச்ச உடனே என்ன பண்ணாங்க? அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து திமுக நீக்கிருச்சு. அதே மாதிரி இவர் வந்து ஒருவேளை திமுக சம்மந்தம் உள்ளவராக இருந்தாருன்னா நாங்க உடனடியாக அவரை கட்சியிலிருந்து நீக்கி விட்டுருவோம். எங்க கட்சி உறுப்பினர்கள் இது மாதிரிப்பட்ட செயல்களில் ஈடுபட நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவர் திமுக காரனே இல்லை இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதுனால அவங்களும் புதுசு புதுசா என்னென்னமோ கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத விவாதமா போயிடுச்சு. அதை வந்து அரசியல் பண்றதுக்கு எதிர்கட்சிகளுக்கு வெறுமாயம் வெல்றவங்களுக்கு அவல் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நல்ல வேளையா இவங்க உயர்நீதிமன்றம் வந்து யாரும் எதையும் மெல்லக்கூடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாங்க. தேவையான ஒரு திருத்தம் உயர்நீதிமன்றம் சொன்னது.
பொது நோக்கத்துக்காக போராட்டம் நடத்தாம பத்திரிகை விளம்பரத்துக்காக போராட்டம் நடத்தப்படுகிறது. ஊடகங்கள் தங்கள் கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு ஊடகங்களுக்கும் ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, நம்ம இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். நம்மளை பத்தி ஊடகங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டு பட் ஊடகங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு நாம சொன்னோம்னா நம்ம பாசிசத்தின் உச்சத்துல இருக்கிறோம் அப்படின்னு நண்பர்கள் சொல்றாங்களே.
ஆமா,
சரி சார். அதுக்கப்புறம் அந்த செல்ஃப் ரியலைசேஷன், நம்மை நோக்கி ஒரு கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. ஆண் பெண் என்ற பாரபட்சம் நிலவக்கூடிய இந்த சமுதாயத்துல வாழ்வதையே அவமானமாக அனைவரும் நினைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. நாம் அனைவரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்ற டோனை மாத்தி அவங்க வாழ்வதை அவமானமாக நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த
அது எல்லா விதமான பாகுபாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் படுது.
ஆமா, என் கூட இருந்த IAS இருந்த வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த சதீஷ் திவாரி அப்படின்னு எனக்கு இளமையான ஒரு இவர் அதிகாரி, IAS அதிகாரி. அவருக்கு ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எந்த விதத்துல பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து நம்ம வந்து நேர்மைப்படுத்த முடியும், இன் what way, இது மாதிரி ஒரு கொடுமை எங்கேயாவது நடக்க முடியும்னு கேட்டால் ரொம்ப அமைதியாக சொன்னார், ரொம்ப பெரிய தவறு சார். ஆனால் நம்மில் சரிபாதியாக ஜனத்தொகையில் இருக்கிற பெண்களை பல நூற்றாண்டுகளாக அது மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி பேசுறதுக்கு நம்மில் பல பேர் வந்து ரெடியாக இல்லை. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க தான் சார் நிறைய பேர் இருக்கோம். தெரியாமலே நம்ம மேல் சாவனிஸ்டாக இருக்கோம். அது உண்மையிலே ரொம்ப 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 சரியான கருத்து. அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லோருமே குற்றவாளிகளாக தான் நிற்கணும்.
எல்லாருமே குற்றவாளிகள் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை தொடர்வது குறித்து நாம் அனைவரும் வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. நீதிமன்றத்திலேருந்து வந்த கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான கமெண்ட்ஸா இருக்கு. ஆனா நீதிமன்றம் வந்து இப்படி எல்லாம் சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா? வித் டியூ ரெஸ்பெக்ட் டு நீதிமன்றம் இப்படி எல்லாம் அவங்க சொல்லலாமா? அது ரொம்ப கவலை அளிக்கிறது. எல்லாத்துலயும் அரசியல் இருக்கத்தான் செய்யும், அரசியல் பேசத்தான் செய்வாங்க, அரசியலை முன்னிட்டு தான் அனைத்து நிகழ்வுகளும் நடக்கும் அப்படின்னு நீதிமன்றத்தை பற்றி விமர்சிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஆமாம், இது வந்து 1947 ஆகஸ்ட் 15 எப்படி இருந்தவோ, மத ஆலயங்கள், சர்ச்சு, மாஸ்கெல்லாம் எப்படி இருந்ததோ அப்படி இருக்கணும், ஸ்டேட்டஸ் கோல மாறுதல் நடத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்குமே ஒழிய, இன்னைக்கு உள்ள வழிபாட்டு தலங்கள் ஆதியில் எந்த வழிபாட்டு தலங்களாக இருக்கிற அப்படிங்கிற ரிசர்ச் பண்றதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி திருவாய் மலர்ந்து அருளினார். அந்நேரம் இந்த ஊடகங்கள்லாம் என்ன போச்சுன்னு நிச்சயம் இந்த மாதிரி பேசுவாங்கல்ல, அவங்க எங்க போனாங்கன்னு நான் கேட்கணும். இன்னைக்கு இந்த ஜட்ஜி சொல்லியிருக்கிறது வந்து சமுதாயத்தில் நிலவுகின்ற ஓர் அவலத்தை குறிப்பிடுகிறார். எந்த ஒரு கட்சியும் சேர்த்து எந்த ஒரு அரசியலையும் பத்தி அவர் பேசல. It's a social evil அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இதுக்கு யாராவது அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா they are part of the social evil, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
Part of the social evil அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த அரசியல் ஆதாயத்திற்காக அப்படின்றது அல்லது அரசியல் செய்வதற்காக நீதிமன்றம் யாரையெல்லாம் கண்டிச்சது அப்படின்னு பார்த்தா நேற்று மட்டுமே அது போன்ற செய்திகள் நிறைய இருக்கு சார். நேர்மையான விசாரணை தேவை அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. மாணவி விவகாரம் தடையை மீறி போராட்டம்னு சௌமியா அன்புமணி பாமக நடத்த முயற்சி செய்த தடையை மீறிய போராட்டத்துல சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டார். அப்புறம் எம்ஜிஆர் கத்தி வச்சுக்க சொன்ன மாதிரி பாதுகாப்பு உபகரணங்களை பெண்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், அதை தவிர பாதுகாப்புக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதற்காக அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு கோரி ஜனவரி 6ஆம் தேதி தேமுதிக போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு ஒரு செய்தி. பாஜக மகளிர் அணி பேரணி நடத்துறதுக்கு இருந்தாங்க, அதுக்கு காவல்துறை மதுரையில அனுமதி மறுப்பு அப்படின்னு ஒரு செய்தி. இது எல்லாமே ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தோற்றத்தை இந்த அனைத்து செய்திகளும் கொடுக்குது. எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதுதான் எய்ம். எதிர்கட்சியுடைய எய்ம் வந்து என்னன்னா, சொல்லுவாங்கல்ல, பேனை பெருச்சாளியாக்கு பெருச்சாளியை பெருமாளாக்குன்னு. அந்த மாதிரி இந்த நிகழ்வு மிக மிக துரதிருஷ்டவசமானது, நாம் அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டியது அப்படிங்கிறது எவ்வளவு தூரத்துக்கு உண்மையோ அந்த அளவுக்கு நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்திருக்கிறேங்கிற முறையில் என்னுடைய அச்சமெல்லாம் என்னன்னா, இது முதல் நிகழ்வாக இருந்திருக்க முடியாது. பல பெண்கள் தைரியம் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். சொசைட்டி நம்ம முதலே சொன்னோம், ஏன் தைரியம் இல்லை? Societal pressure. ஏன்னா அந்த ஆள் வந்து மிரட்டினத எஃப்ஐஆர்ல என்ன சொல்லப்பட்டது? உங்க டீன்ட்டு சொல்லிடுவேன், உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன். அப்போ டீனும் அப்பா அம்மாவும் நம்மள சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீ எதுக்கு அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா முதல்ல கேட்பாங்க. இதுலேயே வந்து ஒரு டிபேட்லேயே ஒருத்தர் கேட்டார்ல, அவளுக்கு இது வேண்டியதுதான், அந்த நேரத்தில் எதுக்கு அங்கே போய் நின்றுட்டு இருந்தா இவர் கூட, பாய் ஃப்ரெண்டு கூட அப்படின்னு கேட்டார்ல. அதுதான் சொசைட்டி அப்படி இருக்கும் அப்படிங்கிற பயத்தில் பல பெண்கள் மௌனம் காத்திருக்காங்க. இதில் ஒளிக்கீற்று ஒரே ஒரு ஒளிக்கீற்று என்னன்னா, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் அந்த பெண் தைரியமாக வந்து புகார் கொடுக்க வந்தது. முதல் பெண்ணே புகார் கொடுத்திருந்தால் என்னுடைய அபிப்பிராயப்படி இதுல பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களில் முதல் பெண் புகார் கொடுத்திருந்தா பின்னால வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்திலோ வேறு எங்கேயோ நடப்பதற்கு நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் தயங்குவார்கள். அது இதுல வந்த ஒரு நம்பிக்கை கீற்று. மற்றபடி இவங்க வந்து போராடுறேன் அதுன்னு சொல்றதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தாடி தீப்பிடிச்சு எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி டைப் தான் இதெல்லாம். நமக்கு இதுல என்ன ஆதாயம்னு பார்க்குறாங்களே ஒழிய அந்த பெண்ணுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு பார்க்கல.
கண்டிப்பாக எல்லாரும் வெட்கப்படணும் தான். மணிப்பூர் முதலமைச்சரை மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டா அப்படின்னு சுப்பிரமணியன் அர்த்தநாரி கேட்கிறாரு.
நீங்க தான் சொல்லணும் பதில் அதுக்கு. கமெண்ட்ஸ். 18 சேனல் 18ல என்னாச்சு? எல்லாரும் மறுபடியும் நான் பார்க்கல அன்பார்ச்சுனேட்லி. நேத்து டின்னருக்கு வெளியில போயிட்டேன்.
சார் ஃபார்ச்சுனேட்லி சார், அவங்க எல்லாம் அன்பார்ச்சுனேட்டா பார்த்துட்டாங்க சார்.
அப்படியா? அப்படியா?
நீங்க ஃபார்ச்சுனேட்டா பார்க்கல.
உங்களுக்கு கூட கோவம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதுதான் பார்த்தேன்.
அதுதான் பாசிசத்தின் உச்சம் அப்படின்னு நடேசன் சொல்றாரு.
<laughs>
அதாவது சாய்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ல அல்லது ஒரு எடுத்துக்கொண்ட சப்ஜெக்டை நடத்தும் முறையில வந்திருக்கக்கூடியவர்கள் பேசுவதில் அவதூறு செய்வதை அனுமதிக்கிறதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஊடகங்கள் ஃபெயில் ஆகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுவது சிக்கலா இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
இதுதான் ரொம்ப கோபமே இல்லாம சாதாரணமாக சொன்னா இதுதான் சார் மேட்ரு.
<laughs>
அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம எதை வேண்டுமானாலும் பேசுவது, எதை வேண்டுமானாலும் பேசுவதுங்கிறதுல குறிப்பாக முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை அவதூறாக பேசுவது, பர்சனலா ஏதாவது ஒண்ணு பேசுவது, அதையெல்லாம் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாரும் பொறுத்து இருக்கணும், அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம் அப்படின்னு அவதூறுகளை ஏற்றுக்கொள்ள சொல்லி ஆங்கர் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்த முரண்.
சரி, சரி. <laughs> ம்.
அது திடீர்னு ஒரு நாள்ல வர்றதும் இருக்காது இல்ல சார். அது வந்து pent-up
ம். ஆமா. Accumulated anger.
feeling, accumulated anger.
Accumulated anger.
ஆமா ஆமா.
<laughs>
அதாவது அவதூறுகளை வந்து இது அவதூறு, வேற விஷயம் பேசு அல்லது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுன்னு சொல்வதற்கான முயற்சியை வந்து நான் அந்த ஆங்கர்ஸை நான் குறை சொல்லலை, ஆங்கர்ஸ் மேல எனக்கு வருத்தம்லாம் எதுவும் பெருசா இல்லை. பட் அந்த சூழல் வந்து அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போக வைக்குது. ஒரு சிலர் அவதூறு செய்யும் போது அதை பொறுத்து கொள்ள தூண்டுகிறது.
ம்.
ஏன்னா அதை குறுக்க போனா அது அவர்களுடைய பணி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறிவிடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடும். அப்படி இருந்தால் அது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த நிலைமைய வந்து பாக்குறவங்களுக்கு கடத்தி ஆகணும் அப்படிங்கிறதும் அதுல ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
உண்மை, உண்மை. இது என்னுடைய
எப்பவுமே
சொல்லுங்க.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
இல்லை, என்னுடைய இது ஐபிஎஸ் ஆஃபீஸர் என் ஃப்ரெண்டு ஒருத்தர்ட்ட வந்து ஒரு தரம் ஒரு செய்தி வந்தது. ஸ்டேஷனில் வந்து இந்த வரதட்சணை குடும்பப்படுத்தின கேஸ் போட்டோன்னே அந்த ஹஸ்பண்டை கூப்பிட்டு பெண் மகளிர் காவல் நிலையத்தில் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. உடனே நான் வந்து இவர்கிட்ட கேட்டேன், எங்க கேஸ் போடுங்க, சார்ஜ் ஷீட் சீக்கிரமாக கொடுங்க, எல்லாம் எனக்கு புரியுது. அவரை கூப்பிட்டு வச்சு இந்த அடி அடிக்கணுமா, அந்த அம்மா வந்து இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து இந்த அடி அடிக்கணுமான்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே, அவரையே அடிச்சாங்க, தன் புருஷன் அடிச்சாங்க, உங்களுக்கு எங்கெங்க தெரியும் தான் பட்ட அவமானங்கள், பெண் என்ற முறையில் பட்ட அவமானங்கள், அந்த எல்லா அக்யூமுலேட்டட் ஆங்கரும் சேர்ந்துதான் அந்த ஆளுக்கு அடி விட்டுருக்கு. அது மாதிரி நேத்து பாவம் நெறியாளர் மாட்டிக்கிட்டார், அவ்வளவுதான்.
மாட்டிக்கிட்டார். பெரும்பாலும் கிட்டத்தட்ட இப்போ முன்னாடி எல்லாம் அப்படி இருக்கிறது இல்ல. நானும் இப்ப பாயசத்தை அதிகமாக சாப்பிடுறேன்னு நினைக்கிறேன், அதனால நானும் மாறிட்டேன்னா இருக்கலாம். அதாவது அதே காயின்ல திருப்பி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக அது மாறி போச்சு.
சரி, பாரதியாரே ரௌத்ரம் பழகுன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் சார்
இடையில இடையில கொஞ்சம் ரௌத்ரமும் பழகணும், அது எந்த தப்பும் கிடையாது.
பழகணும்.
ஆமா
இல்ல அது திரும்ப அது அந்த பழைய பாம்பு கதை தான் சார். உன்னை சீருன்னு நான் சொல்லலையே, அமைதியாக இருக்க சொன்னேன், உண்மைதான்.
ஆமா,
கடிக்காதன்னு தானே சொன்னேன், சீருன்னு.
கடிக்காதுன்னு சொன்னேன். ஆமா, சீரக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா, சீருன்னு சொல்லலையே. ஆமா, மற்றபடி அந்த பாஜக நண்பர் மேல நமக்கு என்ன பர்சனலா ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணும் கிடையாது.
ஆமா,
அல்லது அந்த ஆங்கர் மேல ஏதாவது ஒரு பிரச்சனையா? ஒண்ணும் கிடையாது. அவங்க ஒரு ஸ்டைல் கடைபிடிக்கிறாங்க, அந்த ஸ்டைல் தான் இஷ்யூ.
ம்,
அவதூறுகளாக தொடர்ந்து அடுக்கிறது, எதை பற்றி கேள்வி கேட்டாலும் வேறு எதையோ பேசுவது அப்படிங்கிற ஸ்டைல் தான் பிரச்சனை, நபர் மேல ஒரு பிரச்சனையே இல்லை.
உண்மைதான்.
அது அது ஷோவுக்கு வர்ற எல்லாருக்கும் தெரியும் சார், அல்லது பாக்குற எல்லாருக்கும் தெரியும் என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். நேற்று இடைநிற்றல் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலமாக Tamilnadu இருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு பர்டிகுலர்ஸும் நேற்று பேசினோம்.
ம்.
ஒன்றிய அரசின் துறைகள் வந்து தமிழ்நாட்டினுடைய நிலைகளை பற்றி பாராட்டி பேசியதை நீங்களும் குறிப்பிட்டீங்க. நேற்று ஒரு விழால ஒரு திறன் மேம்பாட்டு மையம் ஒன்றை திறந்து வச்சு பேசும்போது, முதல்ல குளத்தூர்ல அவருடைய தொகுதியில முதலமைச்சர் திறந்து வச்சாரு. இப்போ சைதாப்பேட்டையில மா சுப்பிரமணியன் தொகுதியில, அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொகுதியில திறந்து வச்சிருக்கிறாரு. அதை பேசும்போது பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல Tamilnadu முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது இந்த 3 ஆண்டுகள்னு எப்பவுமே முன்னால நடந்ததெல்லாம் புறக்கணிச்சிட்டு இந்த 3 ஆண்டுகள்ல மட்டும்னு பேசும் பழக்கம் Tamilnadu டிலேயே யாருக்கும் இல்லை, குறிப்பாக முதலமைச்சருக்கும் இல்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த கால ஆட்சிகள்ல என்னென்னலாம் செய்தது பெண்களுக்கு எம்பவர் பண்ற மாதிரி அப்படிங்கிறதுல இருந்து லிஸ்ட் பண்ணி இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் வரைக்கும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இதற்கு நடுவுல திமுக அல்லாத ஆட்சிகள், அண்ணா திமுக ஆட்சிகள்லையும் கூட இந்த ஏரியால கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அது எல்லாவற்றையும் தான் சேர்த்து பார்க்கணும். Tamilnadu பெண்கள் எம்பவர்மெண்ட்ல முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சரியா தான் சொல்றாரு. அதாவது நான் திரும்ப திரும்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சொசைட்டி வந்து எப்படி இருக்கணும், நாகரிகமான பண்பாடு மிகுந்த சமுதாயமாக இருப்பதற்கு என்னென்ன நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படி அப்படிப்பட்ட ஒரு பண்பாடான சமுதாயமாக கொண்டு வர்றதுக்கு தேவையான சட்டங்களையும் அரசு உத்தரவுகளையும் பிறப்பிக்கணுங்கிறதுல முதல்வர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கார், சந்தேகமே கிடையாது. இவர் பண்றது வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு மட்டும் பண்ணல, ஒரு அரசியல்வாதி அடுத்த எலெக்ஷனுக்கு பண்ணுவார். ஆனா அதை மீறி அடுத்த தலைமுறைக்குன்னு சொல்லி பல காரியங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுல இது ஒண்ணு. We are in a male chauvinistic society. எல்லா கட்சியிலையும் திமுக உட்பட மேல் சாவனிஸ்ட் எக்கச்சக்கமா இருக்காங்க. அவங்கள வந்து கட்சி கட்டுப்பாடுங்கிற இருக்கிறதுனால அவங்க இன்னைக்கு பப்ளிக் இஷ்யூ எதுலையும் அவங்க மேல் சாவனிசம் காட்ட முடியறது இல்லை. இந்த திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்த கட்சியிலாம் உள்ள கட்சிகளுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ் சொசைட்டிக்கு என்னன்னா, அவங்க கட்சியுடைய கோட்பாடு கொள்கை தெளிவா இருக்குங்கனால அவங்க கட்சி உறுப்பினர் மேல் சாவனிஸ்டா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வெளியில வந்து மேல் சாவனிஸ்ட் சொல்ற தைரியமே இருக்காது, இருக்க முடியாது அப்படிங்கிற அளவு.
இருக்கு.
அப்படி ஏதாவது பேசுனாங்கன்னா உடனடியாக மற்றவங்ககிட்ட கட்சிக்கு உள்ள இருந்தே கண்டன குரல்கள் வரும். இது ஒரு பெரிய வசதி சொசைட்டிக்கு இந்த கட்சிகள் கொடுத்திருக்கிற ஒரு வசதி. அடிப்படையில் அந்த மேல் சாவனிசம் எப்படி போகும் அப்படின்னா, இந்த சட்டங்கள் இந்த அரசு உத்தரவுகள்லாம் பிறப்பித்ததன் காரணமாக பெண்களுக்கு, சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் தைரியம் வருது பாருங்க. அந்த தைரியம் வந்து எம்பவர்மெண்ட் கிடைக்குதுங்கிறதுனால வர தைரியம். அந்த தைரியத்தினால அவங்க வந்து மேல் சாவனிஸ்டை வந்து தம்பி போதும்பா அடக்கி வாசின்னு சொல்லிடுவாங்க. அன்னைக்கு தான் உண்மையான மேல் சாவனிசம் இல்லாத ஒரு சொசைட்டி வந்து பிரைட்டா வரும்.
இங்கு தைரியமாக வந்து புகார் சொல்வது அல்லது பொது வெளியில ஏராளமான பெண்களை, கல்லூரிகளுக்கு போற பெண்களை, பணிகளுக்கு போற பெண்களை எல்லாவற்றையும் பார்க்க முடியுது. இதுவே வந்து ஒரு பழைய அணுகுமுறைகள்ல இருந்து சமூகம் மாறி வேற எங்கேயோ செல்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குது. வேற எங்கேயோ அப்படின்னா முன்னேறி செல்கிறது அப்படிங்கிறத பார்க்குது. ஒவ்வொரு வார்த்தையையும் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் போல இருக்குது.
ஆமா, கவனம்.
இல்லைன்னா மிஸ்இன்டர்பிரேட் ஆகுது.
ஆனா பெண்கள் நிச்சயமா வந்துங்க ஆமா, சிறுமிகள் இப்ப என்னுடைய கசின் பிரதர் ஒருத்தருடைய பேத்தி, நான் அவளை வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு அந்நேரம் அப்போ தான் இதில் ஜாயின் பண்ணியிருந்தா. மல்டிநேஷ்னல் ஆர்கனைசேஷன் பிடெக் முடிச்சுட்டு. நான் உடனே அவளை நான் வேணும்னே சீண்டி விட்டேன் நான். என்னம்மா முந்தைய மாதிரி பெண்கள் வந்து வெற்றி படிக்கட்டுகள் அதிகமாக பார்க்க முடியறது இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவ சொன்னா, ஏன்னா நாங்கள் லிஃப்ட்ல வந்துடுறோம், உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியல. Fantastic reply. அப்ப இந்த குழந்தைகள் இது மாதிரி சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
கேப்டன் வந்து I have never had a more eloquent silence அப்படின்னு ஒரு கோட்டாக் சொல்றாரு. Yesterday was one such incident அப்படின்றார். I have never had a more eloquent silence அப்படின்னு.
Eloquent silence.
பெண்களுக்கு அதிகாரம் தவிர இன்னொரு சர்ச்சை ஒண்ணு ஓடிட்டு இருந்தது சார் நேற்று. அதுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தனியாக நேற்று செய்தியாளர்களை சந்திச்சாரு. அதுல வந்து கிளியர் பண்ணாரு. மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் அல்லது அந்த நிகழ்ச்சியை ரிப்போர்ட் செய்யறவங்க அதை எப்படி புரிந்து கொள்கிறார்களோ அப்படி, அல்லது இப்போ என்ன புரிந்து கொண்டாலும் அதுல மிஸ்சிவஸா ஒரு ட்விஸ்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத மீடியாவுக்குள்ள பண்றாங்களா அப்படிங்கிறதும் ஒண்ணு. இந்த மாதிரி பல்வேறு காரணிகள் இருக்கக்கூடும். அதனால நேற்று முன்தினம் எல்லாம் தான் நம்ம பேசணும். முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எதையுமே நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு பேசணும். ஆனா கே பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய Tamil மாநில செயலாளர் பேசி விடுத்த அறிக்கைக்கு மகேஷ் நேற்று பதிலும் சொல்லியிருக்கிறாரு. அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கவில்லை, அப்படி எதுவும் எண்ணமே கிடையாது. அரசு பள்ளிகளை எப்படி வளர்க்கிறதுங்கிறதுக்கு தான் பாடுபட்டு இருக்கிறோம். வராத நிதிகளை பற்றி கூட நாங்க கவலைப்படலை. கொள்கை ரீதியாக மாறிக்கொள்ள வேண்டாம், நீங்க இப்படியே இருங்க, ஸ்டேட்டே வந்து அதை சமாளிப்பதற்கான வழிகளை பார்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நாங்க வந்து முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அந்த திசையில. முழுமையாக உங்கள் பள்ளி உங்களுடைய உதவி தேவைன்னு முதல்ல ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார் முதலமைச்சர். அதன்படி ஒரு 500 கோடி 560 கோடியோ என்னவோ அந்த ரேஞ்சில் வந்து பணம் வந்திருக்குது. அதுல 300 கோடி சம்திங்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஃப் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அரசால செய்ய முடியலங்கிறது உண்மை. அதுக்கு ஒரு பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டோம், அதன்படி அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலா எந்த ஸ்டெப்பும் அபிஷியலா பிரைவேடைஸ் பண்றதுக்கான எந்த ஸ்டெப்பும் நடக்கவே இல்லை. அதற்குள்ள அவசரப்பட்டு இது போன்ற அறிக்கைகளை விடுவதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது சிஎஸ்ஆர்ல வந்து இந்த கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி 1% of the fund gross நினைக்கிறேன், கிராஸ் அமௌண்ட்ல 1% வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் சோஷியல் இஷ்யூஸுக்கு. இந்த சில பள்ளிகள் வந்து தனியார் பள்ளிகள் வந்து இவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தனியார் பள்ளிகள் வந்து மற்றபடி எந்த குறுக்கீடும் செய்யறதுக்கு வாய்ப்பில்லை. குறுக்கீடு செய்யறதுக்கு வாய்ப்புகளை வந்து கிரவுண்ட் லெவலில் யாரும் ஏற்படுத்தி விட்டுறக்கூடாதுங்கிற அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு திட்டம் தான், சந்தேகம் இல்லை.
கூடாது.
யார் யாரோ கொடுக்கலாம்னா அப்போ இவங்க கொடுக்கறது மட்டும் நம்ம எதுக்கு குறை சொல்லணும்? அது நல்ல திட்டம் தான். இன்னொன்று, பப்ளிக் அட்ல இந்த எதிர்கட்சிகள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும், எல்லாமே கவர்மெண்ட் தான் செலவழிக்கணும். எல்லாமே கவர்மெண்ட் செலவழிக்கணும்னா ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட். இப்போ இது வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட் தான் compared to UK or France or any countries. Norway, Sweden அது வந்து ரொம்ப வெல்ஃபேர் ஸ்டேட். அங்கே வந்து டாக்ஸேஷன் வந்து 60% இருக்கு. பல பேர் வந்து டேக்ஸ் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. அப்போ அரசு சொல்லுது, நீங்க சம்பாதிக்கிறவங்ககிட்ட நான் அப்படித்தான் வாங்குவேன், வாங்கினா தான் வெல்ஃபேருக்கு செலவழிக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இருக்கும். இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னா, வெல்ஃபேர் கொடுக்க வேண்டிய பாப்புலேஷன் வந்து ரொம்ப பெரிய பாப்புலேஷனா இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து குயிக்கா வெல்ஃபேர் மெஷர் கொடுக்கணும்னா அதுக்கான பணம் வந்து வெறும் டாக்ஸேஷன்ல மட்டும் வராது. இது மாதிரி வந்து இதுல அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ் ஏன் இண்டிபெண்டா இருக்கு, அரசுடைய குறுக்கீடு ஏன் பண்ண முடியலன்னா, அவங்களுடைய இது யூனிவர்சிட்டி டே நடக்கும்போது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அப்ப இவர் வந்து யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், டீன் அல்லது director, whatever they call it, தன்னுடைய தொப்பியை வந்து எடுத்து முன்னாடி வந்து அந்த லைன்ல போய் அப்படி பார்த்துட்டு வரும். ஒவ்வொருத்தரும் $1 லட்சம், $2 லட்சம், $500,000 செக் போட்டுக்கிட்டே இருப்பாங்க உள்ள. அது வந்து அந்த யூனிவர்சிட்டி நடத்துறதுக்கு தேவையான அளவு பணம் வந்துடும். இவங்க யாரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. அல்லது பென்சில்வேனியா ஸ்டேட் மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில அந்த பென்சில் இது அந்தந்த நகரமே அந்த யூனிவர்சிட்டி சொந்தம். அந்த ஏர்போர்ட் வந்து அந்த யூனிவர்சிட்டி சொந்தமான நிலத்தில் இருக்கு, அதுக்கு இவங்க வந்து வாடகை வசூலிக்கிறாங்க, அது இவங்களுக்கு போதுமானதா இருக்கு. இப்ப இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து India ல Tamilnadu உட்பட அந்த மாதிரி வசதிகள், அந்த மாதிரி செல்வ வளங்கள் வந்து கிடையாது, அவ்வளவு ரேஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி பப்ளிக் இதுல வந்து ரேஸ் பண்றதுங்கிறது வந்து ஒரு அக்செப்டபிள் பிராக்டிஸா எல்லாரும் இதுல Politics பண்ணக்கூடாது.
அரசே எல்லாத்தையும் செய்யணும் எல்லாத்தையும் செய்யணும், அந்த அளவுக்கு எங்க வருமானம் இருக்கு? எல்லாத்துக்கும் வருமானம் வச்சிருக்கிறவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. பன்னுக்கு வரி கிடையாது, ஜாமுக்கு வரி உண்டு, அதனால வெறும் பண்ணு தின்னு அப்படின்னு சொல்றவங்க வந்து ஜாம் கலந்துட்டியா போச்சு 18% அப்படின்னு எங்க எவ்வளவுங்க பில் போடுறதுன்னா அது பன்னுக்கு போடக்கூடாது, ஜாமுக்கு மட்டும் போடணும். அவன் வந்தவன் எனக்கு பண்ணு வேண்டாம் ஜாமு வேண்டாம்னு ஓடி போற நிலைமை வச்சிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்ப செய்யறவங்க வந்து இந்த மாதிரி பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் எதிர்பார்க்கறதுல தவறு கிடையாது. அது முதல்ல இதெல்லாம் இந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்கு இந்த matter of running a state. எதிர்கட்சிக்கு வந்து தெரியணும், they are part and parcel of running the state. அவங்களும் உட்கார்ந்தானே லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்றாங்க. சட்டம் இயற்றுவது என்று சட்டமன்றம், சட்டமன்றத்தில் அவங்களும் தானே உறுப்பினராக இருக்காங்க. அதனால எதுல அரசியல் செய்யணும் எதுல அரசியல் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்ல, சமீப அண்மை செய்தியாக செய்திகள் பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் எதிர்க்கல டிவி ஆன் பண்ணல, அதனால என் நண்பர்கள் சொல்றதை தான் நான் அப்படியே போடுறேன். வேலூர் DMK பிரமுகர் வீட்டில் இடி ரைடு நடந்திருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் வீட்டில், துரைமுருகன் வீட்டில் சோதனைகள் நடக்குது அப்படின்னு போடுறாங்க மக்கள். வேறு வேறு கமெண்ட்ஸும் இருக்கு. இந்த ஒன்று தவிர, இவரை தவிர, வரப்பிரசாதம் இருதயராஜ் தவிர வேறு நண்பர்களும் போட்டிருக்கிறாங்க.
என்னுடைய கேள்வி எல்லாம் இவங்க வீட்டுல ஏன் ரைடு நடந்ததுங்கிறது இல்லை. ரைடு நடக்க வேண்டிய தேவை இருந்ததுன்னா நடக்கட்டும்.
இல்ல,
என்னுடைய கேள்வி எல்லாம் ஏன் இன்னும் நடத்த வேண்டிய வீட்டுல எல்லாம் பண்ணாம இருக்கீங்கிறதான் என் கேள்வி.
நடக்குது.
இடிக்கு வந்து
ஜீவன் ஏங்கல்ஸ் வந்து அந்த மகேஷோட இன்டர்வியூக்கு பேட்டி கேட்டவுடன் மனம் நிம்மதி அடைந்தது அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப விளக்கம் வரவேற்கத்தக்கது அப்படின்னு கேபியும் இன்றைய தீக்கதிர்ல சொல்லி, அவர்கள் கேபி சொன்னதும் இன்றைய தீக்கதிர்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கே பாலகிருஷ்ணன் அவருக்கு விளக்கத்தை வரவேற்று கருத்து சொல்லியிருக்காருங்கிறதும் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்கு.
ஆஸ் யூசுவல் இல்ல, அவர் கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த அறிக்கையை விட்டாரு.
இப்படி சார்
அவர் கேள்வி கேட்டிருக்கலாம்,
இந்த மாதிரி செய்திகள் வருது, இந்த மாதிரி செய்திகள் வருகிறதே, அரசு தரப்பிலிருந்து அதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
கண்டிச்சு அறிக்கை விட்டிருக்கலாம். ஆமா, அதை பத்தி ஆமா.
ஆனா ஒரு பிரஷர் இருக்குல்ல சார், நீங்க வந்து கூட்டணி கட்சிங்கிறதுனால திமுக அரசு எது செய்தாலும் மௌனமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஷர், சோசியல் பிரஷர் ஒன்னை எதிர்கட்சிகள் உருவாக்கிக்கிட்டே இருக்குது.
அப்ப இப்படி கூட சொல்லாமல, நீங்கள் இதற்கு விளக்கம் சொல்லுங்கள்.
அதுக்கு
நீங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதாக வந்த செய்தியில், ஆமா, நீங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதாக வருகின்ற செய்திகளில் இம்மியளவு உண்மை இருந்தாலும் கூட அதை கண்டிப்பதற்கு எங்களுக்கு கடமை இருக்கின்றதுன்னு கூட சொல்லலாம்.
ஆமா விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லலாம்.
அதை விட்டுட்டு தனியார் தாரை வார்க்க போறாங்கன்னு நம்பிக்கிட்டு அறிக்கை விடுறதுங்கிறது பாலகிருஷ்ணன் மாதிரி ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி அதை செய்யாம இருந்தது.
சரி சரி, ஓகே.
அப்புறம் நம்முடைய சாலமன் கேப்டன் சரியா வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு. இந்த சிஎஸ்ஆர்ல வந்து எவ்வளோ எடுப்பாங்க அப்படிங்கிற பத்தி விளக்கம் சொல்லிட்டார்.
என்ன சார்?
2% of the average net made during the immediate போட்டது, இமீடியட் பாஸ்டா இமீடியட் பாஸ்ட் ஃபினான்ஷியல் இயராக இருக்கலாம்.
2%
That's what he means I think. நன்றி captain அவர்களே.
immediately preceding 3 financial years as per CSR policy அப்படின்னு போட்டார் சார்.
ம்.
அந்த அதுவும் அடுத்த லைன்ல போட்டார்.
Very good, very good.
Okay sir, இன்றைக்கு இதோட நிறுத்திக்கலாம் சார்.
ஆமாம்.
நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி. நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லி நிறைவு செய்யலாம் சார்.
இல்லை, பேசுறத நிறைய பேசலாங்கிறது உண்மை. அதே சமயம் எந்த இடத்துல நிப்பாட்டணுங்கிறது வந்து நல்ல சரியான நேரத்தில் கடுவாளம் போடுறீங்கிறது வரவேற்க தகுந்தது. இல்லைன்னா இவர் பாடின மாதிரி, டிஎம்எஸ் பாடின மாதிரி, ஆறாது ஆறாது அழுதாலும் தீராது ஆனாலும் வழி என்ன தாயேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சார்.
இதோட நிப்பாட்டிக்குவோம். <laughs>
ஓகே சார், நாளைக்கு பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.